Hi friends, welcome back to our channel. எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். எல்லா எக்ஸாம்லேயுமே, எல்லா TNPSC எக்ஸாம்லேயுமே கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணிக்கிறக்காக ப்ரீவியஸ் இயர் TNPSC questions கொடுத்துருக்கேன். அதில் வந்து you can test yourself with that questions. ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சிலபஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக் கீழே 16வது டாபிக் என்ன இருக்குது அப்படின்னா, தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எதில் இருக்குது அப்படின்னா, பழைய 10th Tamil புக்கில் தான் மெயினாக இருக்குது. புது தமிழ் புக்கில் ஒரு சில இடத்துல இருக்குது, இருந்தாலும் வந்து பழைய புக்கில் இருந்தால் அடிக்கடி கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ நம்ம அந்த பழைய புக்கில் இருக்கிற அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம். ஹெட்டிங் பார்த்திங்கன்னா, அந்த 10th தமிழில் 7வது லெசன், அந்த லெசனோட பேரும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள். ஓகேவா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக வந்து அதனுடைய அந்த சில மேற்கோள்கள் வந்து ஒரு சில மேற்கோள்கள் வந்து கண்டிப்பாக இதுலேருந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க அடிக்கடி. ஸோ அதை மட்டும் முக்கியமாக நான் வந்து பிபிடியில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்பெசிஃபிக் மேற்கோள்களை மட்டும் நான் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து ஹிண்ட்ஸ் டெவலப் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மட்டும் நீ எக்ஸாம் படிச்சுட்டு போனீங்கன்னா you can get the full mark. So வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகளில் ஃபஸ்ட்டு லைனை என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு வந்து யார் சொல்லியிருப்பா அப்படின்னா திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? அப்படின்னா அறிவின் நுண்ணிலை வளர்ச்சியே அறிவியல் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்போம். ஸோ இந்த அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறத யார் சொன்னா அப்படின்ட்டு மெயினாக கேட்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இருக்காது, நமக்கு குழப்பம். ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. திருக்குறள் மாதிரி இருக்கும், ஆனால் திருக்குறள் மாதிரி இல்லாத மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ அதை வந்து நல்லா படிச்சுட்டு போய் ஞாபகம் வச்சு போங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகளை பற்றி டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னா, விண்ணியல் அறிவு, பொறியியல் அறிவு, கனிமவியல் அறிவு, மண்ணியல் அறிவு, அணுவியல் அறிவு, நீரியல் அறிவு, மருத்துவ அறிவு, அறுவை மருத்துவம். ஸோ இந்த ஒவ்வொரு டாபிக்ஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு மேற்கோள் இல்லை ரெண்டு மேற்கோள் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு மேற்கோள்களையுமே நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு 2-3 தடவை படிக்கணும்.
அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை படித்தா ஞாபகம் வராது. ஸோ ஒவ்வொரு தடவையும் படிச்சுட்டு நீங்கள் ரீகால் பண்ணி பார்க்கணும். சரியா? எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து ஷார்ட்கட் வச்சீங்க அப்படின்னா ஷார்ட்கட்டே மறந்துடும். ஸோ ஒரு சில இதுக்கு ஷார்ட்கட் வச்சுக்கலாம், ஒரு சில இதுக்கு திரும்ப திரும்ப படிக்கிறது மூலமாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விண்ணியல் அறிவு. ஸோ விண்ணியல் அறிவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணுலகத்தை பற்றி, உலகத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இந்த உலகத்தை பற்றி யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகம். திருவாசகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன மேற்கோள் கொடுத்துருக்காங்கன்னா, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி, ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. ஸோ இந்த திருவாசக வரிகள், இந்த வரிகளை கொடுத்து இதில் வந்து இது எந்த நூல்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட் லைன் கேட்டிருக்காங்க, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டால் நம்ம திருவாசகம்னு சொல்லணும். அடுத்த தடவை அடுத்த லைன் கூட கேட்கலாம். ஸோ அந்த 4 லைனுமே வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உலகம் என்ற சொல் எதிலிருந்து வந்ததுன்னா உழவு என்ற சொல்லின் அடியிலிருந்து பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உழவு அப்படிங்கிறதுக்கு என்னன்னா அதனோட அர்த்தம் என்னன்னா சுற்றுதல். அடுத்து ஞாலம், ஞாலம்னாலும் உலகம்தான். ஞாலம் என்ற சொல் எதிலிருந்து பிறந்தது? ஞாலின் அடியாக பிறந்தது. நெக்ஸ்ட் யாழ் அப்படின்னா தொங்குதல். ஸோ இந்த வந்து கேட்கலாம், உலகம் என்ற சொல் எதிலிருந்து பிறந்தது? உழவு. ஞாலம் என்ற சொல் எதிலிருந்து பிறந்தது? ஞால். அடுத்து புறநானூற்று வரிகள், இது ரொம்ப முக்கியம். இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ புறநானூற்று வரிகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வரிது நிலைய காயமும். ஸோ வரிது நிலைய காயம் அப்படின்னா வானத்தில் காற்று இல்லா பகுதியும் உண்டு. ஓகேவா? வானத்தில் காற்று இல்லாத பகுதி உண்டு அப்படிங்கிறத பண்டைய தமிழர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதை வந்து இந்த பாடல் வரி உணர்த்துது. ஓகேவா? வரிது நிலைய காயமும். ஸோ இந்த வரிது நிலைய காயமுடைய எந்த நூலிலிருந்து வந்ததுன்னு கேட்டால் நீங்கள் என்ன எழுதணும்? புறநானூறு. அடுத்து வளவன் ஏவா வான ஊர்தி. வளவன் ஏவா வான ஊர்தினா அந்த காலத்தில் பழந்தமிழர்கள் விமானியால் செலுத்தப்படாத வான ஊர்தியை பழந்தமிழர்கள் விண்ணில் செலுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அர்த்தம். இதுவும் பார்த்தீங்கன்னா புறநானூறு. நமக்கு அர்த்தம்லாம் முக்கியம் இல்லை, அது எந்த நூல் அப்படிங்கிறத எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அது எந்த நூல், வரிது நிலைய காயமும் வளவன் ஏவா வான ஊர்தியும் எந்த நூல்லேருந்து அந்த எந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா புறநானூறு. இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொறியியல் அறிவு. பொறியியல் அறிவு அப்படின்னு பார்க்கும்போது பொறியியல் அறிவில் என்ன சொல்லியிருக்காங்க, பண்டைய தமிழர்கள் வந்து பொறியியல் அறிவை பற்றி என்ன தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்னா கரும்பை வந்து பிழியறதுக்கு கூட எந்திரங்கள் வந்து அப்போ உருவாக்கப்பட்டிருந்துச்சு பழைய இதில் அப்படிங்கிறத தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த.
ஸோ பந்தல் வருந்த பதிற்றுப்பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படின்னா நிலத்திலிருந்து நீரை உறிஞ்சி இறைக்கும் ஆழ்துளை கிணறுகள். கேணி என்னன்னா கிணறு, கேணினா தண்ணி வர்றது. ஸோ கிணற்றிலிருந்து தண்ணி வருது, அப்போ வந்து நீரை உறிஞ்சி எடுக்கிறதுக்காக அந்த காலத்திலேயே வந்து என்ன இருந்துச்சுன்னா ஆழ்துளை கிணறுகள் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து எந்த நூல் சொல்லுது அப்படின்னா பெருங்கதை. ஸோ அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை, பெரிய கிணறு இருந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா பெருங்கதை. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பிலி எந்திரம் பந்தல் வருதில் பார்த்தீங்கன்னா பந்தல் பதிற்றுப்பத்து அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எந்திர யானை கிரேக்க தொன்மத்தில் குறிப்பிடப்படும் ட்ராய் போருடன் இணைத்து பேசப்படும் எந்திர குதிரையுடன் ஒத்தது. இந்த பெருங்கதையில பார்த்தீங்கன்னா வரும் பெருங்கதையில ஒரு எந்திர யானை வருதுன்னு சொல்றாங்க. அந்த எந்திர யானை வந்து கிரேக்க தொன்மத்தில் குறிப்பிடப்படும் ட்ராய் போருடன் இணைத்து பேசப்படும் எந்திர குதிரையுடன் ஒத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? That's all about பொறியியல் அறிவு. அடுத்து கனிமவியல் அறிவு. கனிமவியல் அறிவில் ஒரே ஒரு டாபிக் தான், ஒரே ஒரு மேற்கோள் தான் சிலப்பதிகாரத்துலேருந்து வந்திருக்கும். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனத்தின் இலங்கு கதிர் விடுவும் நலங்கிலும் மணிகளும். ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஐவகை மணிகளும் ஐவேறுன்னு இருக்குல்ல, அந்த ஐவேறுங்கிறது வந்து ஐவகை மணிகளும் ஒளிவிடும் திறத்தினால் வெவ்வேறு பெயர்கள் இருக்குது அதுக்கு, ஆனால் அவற்றின் மூலப்பொருட்கள் ஒன்று தான் அப்படிங்கிறத இதை சொல்ல வர்றாங்க. ஸோ இது வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிலப்பதிகாரம் அப்படின்னாவே கண்ணகி கதை, கண்ணகி வந்து சிலம்பு, ஸோ சிலம்பு வந்து மணி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இது வந்து நலங்கிலும் மணிகள்னு வருது, மணிகள்னு வரும்போது அது வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, கண்ணகி சிலம்பு, ஸோ சிலம்பு மணி அப்படிங்கிறத வச்சு இந்த மேற்கோள் கொடுத்தாங்கன்னா இது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மண்ணியல் அறிவு, இது ரொம்ப முக்கியம். மண்ணியல் அறிவில் பார்த்தீங்கன்னா மக்கள் பழந்தமிழர்கள் வந்து நிலத்தை வந்து ஐவகை நிலங்களாக பிரித்திருந்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நிலங்களை மேலும் மூன்று வகையாக பிரித்தார்கள். செம்மண் நிலம், உவர் நிலம், கலர் நிலம். ஓகேவா? ஸோ செம்மண் நிலம், உவர் நிலம், கலர் நிலம் ஒவ்வொன்றும் அதனுடைய தன்மையின் அடிப்படையில், நிறத்தின் அடிப்படையில், அதனுடைய சுவையின் அடிப்படையில் இந்த பேரை வந்து அந்த மண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து செம்மண் நிலம். செம்மண் நிலம் பார்த்திங்கன்னா நிறத்தின் அடிப்படையில் அது சிவப்பு நிறமாக இருப்பதனால் அதற்கு செம்மண் நிறத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. உவர் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா சுவையின் அடிப்படையில், உவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால அதனுடைய சுவையின் அடிப்படையில். கலர் நிலம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பயன்படாத நிலம், ஸோ அதனுடைய தன்மையின் அடிப்படையில் கலர் நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புரிஞ்சு படிச்சீங்கன்னா அது என்ன, இப்போ செம்மண் அதனுடைய நிறம், ஸோ அதனுடைய எதன் அடிப்படையில் செம்மண் நிலம் சொல்லியிருக்காங்க, நிறத்தின் அடிப்படையில். உவர் நிலம் உவர்ப்புத்தன்மை, ஸோ அதனுடைய சுவை. கலர் நிலம் பயன்படாத நிலம், ஸோ அந்த பயன்படாத நிலம் தன்மையின் அடிப்படையில். ஓகேவா? ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு மேற்கோள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செம்மண் நிலம், செம்புல பெயர் நீர் போல. ஸோ அதனுடைய பயன் கருதி செம்புல பெயர் நீர் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா குறுந்தொகை. அடுத்து உவர் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா அகல்வயல் பொழிந்தும் உருமிட புதுவா உவர் நிலம். இது வந்து புறநானூற்று வரிகள். ஸோ புறநானூற்று வரிகள் ஓகே. இதுலேயே உவர் நிலம் அப்படின்னு வந்திருக்கறனால நீங்கள் உவர் நிலத்துக்கு கீழே இந்த மேற்கோளை வந்து ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்து கலர் நிலம், இதுவும் பார்த்தீங்கன்னா பயவா கலர் அணைய கல்லாதவர். ஸோ கலர் நிலம். நெக்ஸ்ட்டு கலர் நிலம் பார்த்தீங்கன்னா பயன்படாத நிலம். ஸோ தன்மையின் அடிப்படையில் கலர் நிலம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு கலர் நிலத்தை பற்றி, பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரிகள் இருக்குது. செம்மண்ணுக்கு குறுந்தொகையில் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு நிலத்துக்கு புறநானூற்றில் சொல்லியிருக்காங்க, கலர் நிலத்துக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அணுவியல் அறிவு. அணுவை பற்றி யார் யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ஔவையாரும் கம்பரும் சொல்லியிருக்காங்க. ஔவையார் என்ன சொல்லியிருக்காருன்னா அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்கிறார். கம்பர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் அப்படின்னு கம்பர் வந்து சொல்கிறார். ஸோ அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் என இன்றைய அறிவியல் வந்து ஆய்ந்திருக்குது. அதில் வச்சு இதெல்லாம் சொல்கிறாங்க. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஒரு அணுவினை சத கூறிட்ட கோணினும் உளன் அப்படின்னு கம்பரும் ஔவையாரும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அணுவை பற்றி சொல்கிறாங்க. இதில் வந்து தெளிவாக படிச்சுக்கணும் யார் எதை பற்றி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு நேரியல் அறிவு. நேரியல் அறிவில் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சொல்கிறாரு, நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் அப்படிங்கிற திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா மழை வளம் குறைந்தால் இந்த சமநிலை எல்லாமே வந்து பிறழும். எனவே மழையை வந்து அமிர்தத்திற்கு ஒப்பாக வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். ஸோ இந்த திருக்குறள் வந்து என்ன அறிவை பற்றி சொல்லுது, நீரியல் அறிவுக்கு இந்த திருக்குறள் சொல்கிறாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். மழையை அமிர்தம் என்று கூறுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கனாலும் திருவள்ளுவர்னு எழுத தெரியணும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவ அறிவு. மருத்துவ அறிவில் என்ன யார் யார் என்னென்ன மேற்கோள்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படின்னு வந்து திருமந்திரம் எழுதிய திருமூலர் சொல்லியிருக்கார். திருமந்திரம் எழுதிய திருமூலருடைய வாக்கு. அடுத்து திருக்குறளில் என்ன சொல்கிறாங்க, திருக்குறளில் வந்து மருந்துன்னு ஒரு அதிகாரமே இருக்குது. ஸோ அந்த அதிகாரத்தில் வந்த ஒரு குறள் தான் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 18 சித்தர்கள் வளர்த்த மருத்துவம் தான் வந்து சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தை வளர்த்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் 18 சித்தர்கள் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி முதலிய சித்தர்களின் மருத்துவ நூல்கள் இன்றும் தமிழரின் உடற்பிணியை போக்குகின்றன. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி அவங்க எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அவங்கெல்லாம் வந்து சித்தர்கள். அவர்களுடைய மருத்துவ நூல்கள் வந்து இன்னுமே வந்து தமிழர்களுடைய உடல் மருத்துவ பிணியை போக்குகின்றன. நெக்ஸ்ட் வந்து மருந்தில்லா மருத்துவ முறையை திருக்குறள் வந்து சொல்லுது. ஓகேவா? இயற்கை மருத்துவம் எனும் மருந்தில்லா மருத்துவ முறையை வந்து திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படிங்கிறது வந்து எதுக்கு எடுத்துக்காட்டுனா மருந்தில்லா மருத்துவ முறைக்கு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் இது. ஓகேவா? நெக்ஸ்ட் அறுவை மருத்துவம். ஸோ அறுவை மருத்துவத்தை பற்றி பழந்தமிழர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய அறிவியல் சிந்தனையில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, கண்ணிடம் தப்பிய கண்ணப்பன் வரலாறு ஊருக்கு ஊன் எனும் செய்தியும், உடம்பிடை தோன்றி ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் அப்படின்னு கம்பரும் அறுவை மருத்துவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அறுவை மருத்துவத்துக்குரிய மேற்கோள்கள் வந்து இது ரெண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டுமே வந்து கம்பருடைய வாக்கு. ஓகேவா? அது வந்து ஒரு செய்தி, இது வந்து கம்பர் சொன்னது. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா மணிமேகலையில் சொல்கிறாங்க. மணிமேகலையில் வந்து மணிமேகலையுடைய தோழி சுதமதியினுடைய தந்தையை வந்து மாடு முட்டிடுது. ஸோ அவனுடைய குடல் சரிந்தது. குடல் சரிந்ததுன்னா குடல் இதாயிருது. ஸோ அதனை வந்து புத்த துறவியார் சரி செய்த செய்தியை மணிமேகலை கூறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போவே வந்து அறுவை மருத்துவ முறைகள் வந்து இருந்தது பழங்காலத்திலேயே அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எகெயின் வந்து அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படிங்கிற லைன் வந்து திருவாசக வரிகள் தான். ஸோ நெக்ஸ்ட்டு இதே லெசனில் ஒரு இன்னொரு திருவாசக வரி என்ன சொல்லுதுன்னா, புல்லாகி பூடாய் என தொடங்கும் திருவாசக வரிகள் பல்வகை உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை விரிவாக கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உலகத்தை பற்றின செய்தி, இது வந்து பரிணாம வளர்ச்சியை பற்றின செய்தி. ரெண்டுமே திருவாசகம்தான். அது வந்து எதை பற்றி சொல்லுது, இது எதை பற்றி சொல்லுதுங்கிறத தெளிவாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என தொடங்கும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா திருவாசக வரிகள் தான். இது வந்து கருவியல் அறிவை நமக்கு தெரிவிக்கின்றன. ஸோ மானுட பிறப்பினுள் இது வந்து கருவியல் அறிவு, புல்லாகி பூடாய் வந்து பரிணாம வளர்ச்சியினை பற்றிய அறிவியல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா that's all about the Tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள். இப்போ நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே ஒரு டைம் கோ த்ரூ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த லெசன்லேருந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிற ப்ரூஃப் தான் இது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இதில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த லெசன் எவ்வளோ முக்கியம், நம்ம படிக்கணுமா, எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூலின் பெயர் திருவாசகம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்ற கூற்று திருமூலர். வரிது நிலைய காயமும் அந்த வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் புறநானூறு. உருமிடத்துதவா உவர் நிலம், உவர் நிலத்தை பற்றி கூறுறது புறநானூறு. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா, புல்லாகி பூடாகி தொடங்கும் திருவாசக வரிகள் பல்வகை உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை கூறுது. அப்போ திருவாசகம். தீப்பிலி எந்திரம் பந்தல் வருந்த இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. நான் சொன்னேன் இந்த பந்தல் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்தல்னா பதிற்று, பந்தல் பதிற்று பத்து அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அடுத்து தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர். தன்மையின் அடிப்படையில் எந்த நிலம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கலர் நிலம். தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த எகெயின் மறுபடியும் ரெண்டாவது டைம் கேட்டிருக்காங்க பாருங்கள். தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த பதிற்று பத்து. வளவன் ஏவாவான ஊர்தி புறநானூறு. ஸோ that's all. இதை வந்து ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. That's all about the Tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள். Thank you friends. Next video நான் அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.